வயசாச்சுன்னே நினைக்கவே கூடாதுங்க. இளமையாவே இருக்கிறோம்னு நினைச்சாலே நம்ம நல்லா இருக்கலாம். பணம் சம்பாதிக்கிறதே மெயினாக நினைக்கக்கூடாது. டாக்டராக இருந்தால் சர்வீஸாக நினச்சி நல்லா செய்யணும், அதுதான் முக்கியம்னு சொல்லுவேன் நான் எப்பயுமே பசங்களுக்கு. பட்னியால் செத்தவங்களே கிடையாதுங்க. நிறைய சாப்பிட்டு வியாதி வந்து செத்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. Poongaatru நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். என் பெயர் இன்பம் மணி. எங்கள் வீட்டுக்கார் பேர் மணியோட சேர்ந்து இன்பம் மணி. எனக்கு 72 வயசாகுதுங்க. நான் வந்து 1952 சென்னையில் இருக்க சைதாப்பேட்டிலே தான் பிறந்தேன். எங்கள் அப்பா பேர் வந்து KL பழனிசுவாமின்னு ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஃபார் எஜுகேஷனாக இருந்தார். அம்மா பேர் வந்து தனலக்ஷ்மி. அவங்க வந்து 5வது வரைக்கும் தான் படித்தாங்க. இருந்தாலும் ரொம்ப நல்ல ஒழுக்கங்கள்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்தாங்க. எனக்கு கூட பிறந்தவங்க 4 அண்ணனுங்க. நான் தான் கடைசி. எனக்கு 5 வயசு ஆகும்போது என்னை வந்து அப்போல்லாம் கோடம்பாக்கம் பிரிட்ஜு கிடையாதுங்க. அங்கே அது பக்கத்தில் கீழே தான் சரஸ்வதி வித்யாலயான்னு இருந்தது. அங்கே தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்செல்லாம் தான் பிரிட்ஜெல்லாம் கட்டினாங்க. கோடம்பாக்கம் பிரிட்ஜு வந்து அப்போ கட்டலைங்க. அப்போ வந்து கேட்டு தான் இருந்தது. கேட்டுக்கு பெரிய கியூ ட்ரெயின் வர்றதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்களா. அப்போ வந்து எல்லா ஆக்டரும் இந்த கோடம்பாக்கம் ஸ்டுடியோவுக்கு வர்றதுக்காக அங்கே இருப்பாங்க. காரில் நிறைய பேர் அதை வேடிக்கை பார்ப்பாங்க. நானே சில சமயம் சிவாஜி கணேசன்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் சிவாஜி கணேசனை பார்த்து. அதுக்கப்புறம் நான் படித்தது சாரதா வித்யாலயா. ஸ்கூல்லலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப நல்லா இருந்தது ஸ்கூல் லைஃபே. அப்போத்தைய ஸ்கூல் லைஃப்லாம் இப்போ பசங்கள்லாம் அனுபவிப்பாங்களேன்னே தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளோ நாங்கள் ஃபேமிலி மாரி அவ்வளோ இதுவாக இருப்போம். எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஒரு இயர் எண்டுனாக்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டில் மாங்காய் மரம் இருக்கும். எல்லாம் மாங்காயெல்லாம் அடித்து எல்லாரும் அடிச்சு சாப்பிடுவாங்க. அம்மா பஜ்ஜி போட்டு கொடுப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை கடைசி நாள் நாங்கள் சாந்தி தியேட்டருக்கு போய் சினிமா பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸோட. அவ்வளோ ஜாலியாக இருந்தது. 1969 நான் SSLC முடிச்சுட்டு PUC படிக்கணும்னு காலேஜுக்கெல்லாம் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அப்பா வந்து சொல்லுவார், பொண்ணுங்கன்னா நல்லா வீட்டை நல்லா வச்சுக்கணும், நல்லா ருசியாக சமைக்கணுமா, அதாம்மா முக்கியம் அப்படின்னாரு. ஆனால் நான் ரொம்ப அழுது அடம் பிடிச்சி சேரணும்னு அம்மா சப்போர்ட் பண்ணாங்க, படிக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் சேர்த்தாரம். அந்த PUC காலேஜுக்கெல்லாம் சென்னையில் இருக்க எத்திராஜ் காலேஜில் படித்தேன் நான். காலேஜ் லைஃபும் நல்லா இருந்தது. ஏன்னா நாங்கள் SLC வந்து படிக்கும்போது ஃபுல்லாக தமிழ் மீடியம் படித்தோம். அப்புறம் காலேஜ் படிக்கும்போது எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். அப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் திணறலாக இருந்தது. ஆனாலும் சமாளிச்சுட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நல்ல மார்க் வாங்கியிருந்தேங்க பியூசியில். எல்லாம் D+D தான் வாங்கியிருந்தேன். டாக்டர் படிக்கணுன்றது தான் என்னுடைய ஒரே குறிக்கோளாக இருந்தது. ஆனால் அப்பா வந்து எங்கள் அண்ணனை கேட்டார், எதனால் எங்கள் அண்ணன் வேணான்னு சொல்லிச்சு தெரியல, வேணான்ட்டாங்க. 3 நாள் நான் ரொம்ப அழுதுன்றதை நான் டாக்டர் படித்தே ஆகணும்னு நினச்சேன். படிக்க முடியல. சரின்னு கெமிஸ்ட்ரி சேர்ந்தேன் நான். கெமிஸ்ட்ரி சேர்ந்து படித்து ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அப்போ வந்து இவர் வந்து காலேஜில் பிரின்ஸ்பலாக இருந்தார். இவர் ரொம்ப அமைதியானவர், ரொம்ப பேச மாட்டார். மணின்னு பேர். எங்கள் வீட்டுக்கார் வந்து அப்போ வந்து அப்பா கிட்ட கொஞ்சம் வேலைக்காக வந்தார் 2-3 தடவை. அதனால அப்பாவுக்கு தெரியும் நல்ல பையனாக இருக்கான்ட்டு. கொஞ்சம் சொந்தமும் எங்களுக்கு, அவங்க தூர சொந்தமும். அதனால கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுத்தாரு. இப்போ வந்து நான் ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொன்னேன், நான் படிக்கிறத கண்டினியூ பண்ணும், விடக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது லீவில் கல்யாணம், அதனால முடிக்கணும்னு நினச்சேன், டிகிரி முடிக்கணும்னு நினச்சேன். சரின்னு ஒத்துக்குனாங்க அவங்களும். ஆனால் செகண்ட் இயர் படிக்கும்போது குழந்தை பிறந்துடுச்சுங்க. செகண்ட் இயர் வந்து படிச்சுட்டு இருக்கேன். அப்பயே பிப்ரவரியிலே பிறந்துட்டா. அப்போ வந்து ஒரு 10 நாள் கூட நான் லீவ் எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் வந்துடும். ஒரு வாரம் தான் காலேஜ் இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்டடி ஹாலிடேஸ் வந்துடும். அந்த ஒரு வாரத்துக்குள்ள அப்பெல்லாம் நோட்ஸ் கொடுப்பாங்க, அதை எழுதணும். அந்த ஒரு வாரம் 10 நாள் லீவு நோட்ஸ் எல்லாம் அப்போ எடுத்துட்டு வந்து அந்த ஒரு வாரத்துக்குள்ள எழுதி அதை அப்புறம் தான் ஸ்டடி ஹாலிடேஸ்க்கு அப்புறம் எக்ஸாம் எழுதினேன். அப்போ கடவுளர்களால் நான் நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என் குழந்தை ஒன் இயர் ஆகும்போது தான் பிசிஎம் நான் முடித்தேன். முடிச்சுட்டு ரொம்ப வருஷம் நான் வேலைக்கெல்லாம் போகல, சும்மா வீட்லேயே தான் இருந்தோம். இங்கே நாங்கள் வடபழனியில தான் எங்கள் மாமியார் வீடு. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு வேலைக்கு போகணுன்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏதாவதுன்னா எங்கள் அப்பா வந்து வேலைக்கு போகணும், இப்போ டீச்சராக வேணா போ, அதுவும் பக்கத்துலேயே எங்கேயாவது இருந்தால் தான் போகலாம், நீ வந்து கவர்மெண்ட் ஜாப்லான்னா டிரான்ஸ்ஃபர்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால சரின்ட்டு இங்கே பக்கத்துலேயே ஜானகி ராமச்சந்திரன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் நான் வந்து டீச்சராக சேர்ந்தது. இன்றைக்கும் ஸ்டூடெண்ட்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி என்னை வழியில் பார்க்கும்போது, நீங்கள் இருந்தபோது கோல்டன் பீரியட் மேம், நல்லா இருந்தது மேம், அப்போ இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லை, அவ்வளோ டெடிக்கேட்டடாக சொல்லி தரவங்கெல்லாம் இல்லை இப்போ அப்படின்னு அவ்வளோ ப்ரைஸ் பண்ணுவாங்க. எங்கெங்கேயோ நான் ஃபாரினுக்கு போகும்போதெல்லாம் கூட பசங்களை பார்ப்பேன். என் பசங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இதுவாக வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது டீச்சிங்கிறது உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயங்க. அந்த பசங்க எப்படி வருவாங்க, நாங்கெல்லாம் அப்போ வேற வேற எதுவுமே நினப்பு கிடையாது, அதுங்கெல்லாம் நல்லா வரணும் அப்படின்றது ஒரு இதுதான் இருந்தது. அதுவும் நான் சொல்லுவேன், எல்லாம் டாக்டராக வரணும் இன்ஜினியராக வரணும்னு நினைக்காதீங்கடா, எதில் வந்தாலும் நல்லா வரலாம். நீங்கள் வந்து டிவியிலே நடிகராவோ இதுவோ அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல, எதில் இருந்தாலும் நல்லபடியாக நல்லா இருங்க, ஃபஸ்ட்டாக இருக்க மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தாங்க, மீனான்னு பேர். அது ஒன்றும் நல்ல அழகாகவும் இருப்பாள், நல்ல இன்டெலிஜென்ட் கேர்ளு. பிஎஸ்சி எம்எஸ்சி முடித்து எம்ஃபில் பண்ணா. அவளும் அதே மாதிரி என்ன மாதிரியே எம்ஃபில் பண்ணும்போது கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் மகேந்திரான்னு அவர் மருமகன் பேர். அவர் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரு, யூஎஸ்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஒரே பொண்ணாக இருக்கும்போது யூஎஸ்லலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் அதனால அந்த வேலையை விட்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கினாரு. 1 இயர் இருந்தாங்க. அதுக்கு மேலே அவருக்கு இங்கே இருக்க பிடிக்கல. திருப்பி அமெரிக்காவுக்கே போயிட்டு வேலை தேடிட்டு போயிட்டாரு. எங்கள் மருமகன் பற்றி சொல்லணுங்க, அவர் உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷங்க. அவர் ஸ்டாக் மார்க்கெட்டு பண்ணிட்டு இருக்காரு. என் பொண்ணையும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, என்னையும் அம்மா மாதிரி பார்த்துப்பாருங்க. எல்லாருக்குமே நான் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோ நல்லா அட்வைஸ் பண்ணி எல்லாரையுமே, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைக்கு தான் ஃபோன் பண்ணி பேசி கேட்பாங்க. அந்த பிரச்சனையை அவர் கரெக்டாக அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவாருங்க. நிறைய சும்மா கூகுள் பார்த்துட்டு இருப்பாரு, அவ்வளோ கரெக்டாக சொல்லுவார் அதை பற்றியும். குழந்த பிறந்தது, என் பேரன் அஸ்வின்னு பிறந்த முதல் பேரன். அவன் பிறந்து ஒரு 3 வயசுக்கு அப்புறம்தான் நான் வந்து அப்பப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை அங்கே போயிடுவேன், 6 மாதம்தான் இங்கே இருப்பேன். அதனால் என்னால் ஸ்கூல் டீச்சராக கண்டினியூ பண்ண முடியல, நான் வந்து அதோட நிறுத்திட்டேன். அப்புறம் பேரங்களை பார்த்துக்கிறது ஒரு சந்தோஷமான வேலையாக இருந்தது. அப்போ ஒரு 7-8 வருஷம் கழித்து ரெண்டாவது குழந்தை பிறந்தது என் பொண்ணுக்கு, அகில்ன்ட்டு. அப்போலேருந்து கம்பல்சரியாக போகாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த பையன் ரொம்ப வாலு வேற, அவனை ஃபுல்லாக வளர்த்தது. ஏன்னா பொண்ணுக்கும் அப்போ வேலை கிடைச்சிடுச்சு. ராயல் கரேபியன்ற க்ரூஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணாவ. ரொம்ப வருஷம் நல்லா ஒர்க் பண்ணி நிறைய பேருக்கு வேலையும் வாங்கி கொடுத்தா. அதுக்கப்புறம் அவ வந்து ஹார்ட் ராக்குன்னு அந்த சீரியல் ஆஃப் ஹோட்டல்ஸ் அந்த இதில் ஐடியில் வேலை பார்த்தா. இப்போ now she's in trading ஸ்டேஷனில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கா. 24ல் வந்து பெஸ்ட் உமன் ஆஃப் the இயர்னு ஒரு அவார்டு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன விஷயம்னா, நாங்கள் அந்த அவார்டு செரமனிக்கு போகிறோம். நாங்கள் 8:30க்கு வர சொன்னாங்க. 8:30 to 12:30 வரைக்கும். நாங்களே 9 மணிக்கு தான் போனோம். பார்த்தா நான் நினச்சேன் 4-5 பேருக்கு அவார்டு கொடுப்பாங்க போல இருக்கு, அவ்வளோ நாள் ஆகும்னு. பார்த்தா என் பொண்ணுக்கு மட்டும்தாங்க அவார்டு கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய ஹாலில் அவ்வளோ பேர் இருந்தாங்க. அவ்வளோ ப்ரைஸ் பண்ணி பேசி அவங்க அவார்டு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிறந்த பையனே அடைஞ்சது அதுதான் சொல்லணும். என் பொண்ணை மற்றவங்க வாழ்த்துறாங்கிற போதே நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அந்த அவார்டு கூட அவளுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லைங்க. அது என்னன்னா, இவ வந்து ஒர்க்கர்ஸோட பசங்கள்லாம் வந்து எஸ்எல் இது அந்த ஸ்கூல் டே இதோட நிறுத்திடுறாங்க, ஸ்கூல் எஜுகேஷனோட. அவங்களெல்லாம் இவ தான் மோட்டிவேட் பண்ணி காலேஜ் படிக்கணும், காலேஜ் படித்தப்ப எஜுகேஷன் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய ஃபண்டு நான் வாங்கி தரேன் நீங்க படிங்கன்னு சொல்லி நிறைய பேரை என்கரேஜ் பண்ணி அது மாதிரி படிக்க வச்சா. அது ரொம்ப சந்தோஷங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கூட அது வரைக்கும் அவங்க ஜென்ரேஷனே படிச்சது இல்லை. அதுக்கப்புறம் படிக்கிறவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டு வந்து என் பொண்ணை ப்ரைஸ் பண்ணாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்கள் எல்லாம் அந்த க்ரூஸ் இதெல்லாம் கூட யூரோப்பெல்லாம் எல்லாம் இப்போ 14 days க்ரூஸில் சுற்றி பார்த்துருக்கோம். அவ்வளோ நல்லா இருக்கும். ரெண்டு பேர பசங்களோட லைஃபு அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அவரால் அவ்வளோ நாள் பிளெயினில் உட்காந்து வர முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வர்றதில்லை அவர். அதுக்கப்புறம் பெரிய பேரன் வந்து இப்போ டாக்டர் முடிச்சுட்டு MD முடிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜனாக இருக்கான். ரெண்டாவது பேரன் வந்து மூணாவது வருஷம் காலேஜ் படிக்கிறான். அங்கெல்லாம் வந்து 4 years college முடிச்சு தான் இன்ஜினியரோ டாக்டரோ போக முடியும். அவர் ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்க, நல்ல பசங்களாக இருக்காங்க. அதுதான் எனக்கு வேண்டியது. அதுங்க சொல்ல சொல்லி சொல்லுவேன் எப்பயுமே, நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதே மெயினாக நினைக்கக்கூடாது. டாக்டராக இருந்தால் மற்ற ஏதாவது முடியாதவங்களுக்கு, ஏழையாக இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இதுவாக நீங்கள் சர்வீஸாக நினச்சி நல்லா செய்யணும், அதுதான் முக்கியம்னு சொல்லுவேன் நான் எப்பயுமே பசங்களுக்கு. அவங்களும் சரி சரிம்மா ஆமாம்மா சரி செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லுவாங்க பசங்க ரெண்டு பேரும். எங்கள் வீட்டுக்கார் வந்து இப்போ அவர் இல்லை, ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னால் தான் அவர் இறந்துட்டாரு. கொஞ்ச நாள் முன்னால் இறந்ததுலேருந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து முதல்ல இருந்தே எனக்கு இந்த நான் 2-3 பஜன் குரூப்பில் நான் இருக்கிறேன். இங்கே பாண்டுரங்கம் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை நாங்கள் பஜன் பண்ணுவோம். இன்னொன்று நான் முதியவங்களுக்கு எல்லாமே என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னாக்கா, வயசாச்சுன்னே நினைக்கவே கூடாதுங்க. இளமையாகவே இருக்கிறோம்னு நினச்சாலே நம்ம நல்லா இருக்கலாம். ஒரு குறவும் இல்லை, நல்லா இருக்கோம்னு நினச்சாலே நல்லா இருக்கலாம். அப்படி நோய் இருந்தால் கூட அது நேச்சர் தான் அது இல்லையா? எல்லாம் நமக்கு வயசாகும்போது ஏதோ வர்றது வந்ததுனாலும் அதுக்கான மருந்து சாப்பிட்டு அதுக்கான சாப்பாடு ரெஸ்ட்ரிக்ஷனாக இருந்துட்டோம்னாலே கொஞ்சம் நல்லா இப்போ உடம்ப பார்த்துக்க முடியும். நிச்சயமாக நல்லா ஆயிடுவோம் நம்ம. அதை பற்றி கவலையே பட வேணாம். இன்னொன்று, இப்போ பெரியவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன யோகா செய்கிறது, எக்ஸசைஸு, வாக்கிங், அதை வந்து ஃபுல். அதே மாதிரி சாப்பாடு வந்து பசிச்சா சாப்பிடணும், நிறைய சாப்பிடாம லிமிட்டாக சாப்பிட்டாலே நல்லா இருக்கலாம் நம்ம. அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பட்னியால் செத்தவங்களே கிடையாதுங்க. நிறைய சாப்பிட்டு வியாதி வந்து செத்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நம்ம வியாதி வராமல் பார்த்துக்கணும்னா லிமிட்டாக சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் இருந்தாலே ரொம்ப நல்லா இருக்கலாம். ஒன்றும் அதில் சந்தேகமே இல்லை. அதனால தான் என் உடம்பும் கொஞ்சம் நல்லா இருக்கிறது. அது கடவுளுக்கு தான் நான் நன்றி நன்றி சொல்லணும். இன்னொன்றும் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. எல்லாம் வந்து நம்ம ப்ரேயரே வந்து எப்படி இருக்கணும்னாக்கா, நான் எப்பயுமே வாழ்க வையகம், வாழ்க தமிழ், வாழ்க இந்து மதம், ஓங்குக சைவம் உலகமெல்லாம்ன்றதான் முதல்ல ப்ரே பண்ணுவாங்க சாமி கிட்ட போனால். அப்புறம்தான் எனக்குன்றதை பற்றி வேண்டதெல்லாம் அப்புறமா அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு நினைப்பேன் நான். இதை நம்ம வேணுனாலே போதும் அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் கடைக்கெல்லாம் போனால் கூட கடை முதல்ல பொருளை வாங்கினதும் நல்லா இருங்க, உங்கள் பிஸ்னஸ் நல்லா ஆகட்டும்னு சொல்லுவேன். ஆட்டோவில் வந்தாலும் சரி, சவாரி நல்லா கிடைக்கட்டும்பா, நல்லா இருப்பா அப்படி தான் சொல்லுவேன். நான் அந்த ஒரு நம்ம எதுவும் இது செய்ய முடியலனாலும் வாய் வார்த்தையால் நல்லது சொன்னாலே நல்லா இதுவாக இருப்போங்க. நானும் என்னால் முடிஞ்சது இந்த எஜுகேஷன் இதில் இருந்ததால் வருஷம் வருஷம் ஒரு 10-15 பேருக்கு ஏழை பசங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுப்பேங்க. அந்த அட்மிஷன் போது தான் நிறைய செலவாகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுப்பேங்க. அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது செய்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த பூங்காற்று இதில் பேசுனது அவ்வளோ சந்தோஷம், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வயசானவங்களெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம் நம்மன்னு நினச்சாலே போதும், நல்லா இருப்போம் நம்ம. நன்றி, வணக்கங்க. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.